Bakkiyam creational channel லைவுக்கு சப்போர்ட் பண்ணும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த மாலை வணக்கம். தச்சுக்கிட்டே பேசலாம் வாங்க. லைவ் போட்டிருக்கேன், ஒருத்தரும் வரலையே, என்ன விஷயம்னு தெரியலையே. வணக்கம் வணக்கம் வணக்கம். ஹாய் சொல்கிறாங்க பாபி சிஸ்டர், வாங்க வாங்க, நல்லா இருக்கீங்களா? வணக்கம் வணக்கம். டீ காஃபி குடிச்சாச்சா? லைவுக்கு வந்தது ரொம்ப மகிழ்ச்சி சிஸ்டர். வந்துட்டேன் அப்படிங்கிறாங்க. வாங்க வாங்க வாங்க. எனது அருமை சிஸ்டர் பாபி சிஸ்டர் வந்துட்டாங்க. மகிழ்ச்சி சிஸ்டர், நீங்கள் நம்ம லைவ் வந்ததற்கு ரொம்பவே மகிழ்ச்சி. நாலு மணி டைம் மட்டும் மறக்கவே மாட்டேன் சிஸ்டர். ஸ்டிச்சிங் ரோஸ் கொடுத்துருக்காங்க. ஓகே சிஸ்டர். சாப்பிட்டாச்சா? மதியம் என்ன சாப்பாடு?
சாரி சூப்பர்னு சொல்கிறீங்களா? ஓகே சிஸ்டர், ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நாத்தினார் வாங்கி கொடுத்தது பையன் கல்யாணத்துக்கு. தாய் மாமா வீடுல நாங்கள், அதுக்காக நாத்தனார் கொடுத்தது. ரெண்டு வருஷம் ஆகுது சிஸ்டர் இந்த சாரி அவங்க எனக்கு ஃபங்க்ஷனில் வச்சு கொடுத்தாங்க. சிக்கன் பிரியாணி சாப்பிட்டீங்களா sister? Okay okay, super sister. எனக்கு நீங்களும் அழகு, உங்கள் சாரியும் அழகு. மகிழ்ச்சி சிஸ்டர், மகிழ்ச்சி மகிழ்ச்சி. கண்டிப்பாக வாங்க தருகிறேன் அப்படிங்கிறாங்க நம்ம பாபி சிஸ்டர். வரேன் சிஸ்டர், வந்து எல்லாம் சுற்றி பார்த்துட்டு நம்ம பாபி சிஸ்டர் வீட்டில் ஒரு நாள் ஆல்ட்டு. எல்லா தென்காசி ஃபுல்லாக சுற்றி பார்க்கணுன்னு ஆசை மனசில் இருக்குது. வாங்க வாங்க சொல்கிறாங்க. வந்துட்டேன், வருவேன், கண்டிப்பாக வருவேன்.